தேவா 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 திருநடனும் தேவா தேவா.
வணக்கம். அறம் காத்து, அறத்தின் பொருள் காத்து, கலை காத்து, கலகாவியத்தின் ஏடு காத்து, சொல் காத்து, சொல்லின் பொருள் காத்து, நிலை காத்து, நீதி நிலை காக்கக்கூடிய இந்த யுவனாபுரி நாட்டில் யுவனாத்த மன்னன் என்று பெயர் பெற்று செல்வ சிரம் தாயாருங்க.
காத்து ஒரு காத்து போடு கிருஷ்ணா சாத்து.
வாழ்வண்ட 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 வாழ்வே
வாய் மன்னே வாய் மன்னே வாய்.
வாழ்வண்ட வாழ்வண்ட வாழ்வே வாழ்வே வாழ்வே.
எஜமா வாழ்த்துங்கள் எஜமா.
தாய் தம்பி, உன்னை பார்த்து பல ஆண்டு காலமாகிவிட்டது.
ஓ ஐயோ ஐயோ ஐயோ.
இருக்கும் ஆனா வந்தாய், மாலையை கொண்டு வந்தாய், என் கைத்திலே காட்டி கைத்து போட்டு என்ன காரணம்?
ஆமாங்க. ஏ தப்பா நினைக்காதீங்க, தப்பா நினைக்காதீங்க.
என்ன என்னடா
மாலை உங்களுக்கு போடலன்னு தானே கேக்குறீங்க. இந்த மாலையை போட்டு இந்த ஊர்ல நேத்த வாரி போற சொல்லு. மாலை மாலை சாவரிய எங்களுக்கு பண்ண ஆசை இருக்காதா?
போட்டுக்கோ. ஏண்டா?
ஐயோ ஐயோ ஐயோ, போடுறியா? இன்னாத்த வாரிங்க, நேத்த வாரினியா?
ஏய் பையா, டேய்,
தப்பா நினைக்காதே.
மாலைக்காக நான் ஆசைப்படவில்லை.
வா.
டேய், பொண்ணுக்கும் பொருளுக்கும் நான் ஆசைப்படவில்லை.
ஓ ஏ ஆ எப்படி இருக்கணும், எப்படி வாழ வேண்டாம்?
ஒரு மனிதனா பிறந்தால் அவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும்? நீ உன்ன போல இந்த மாலிகம் பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படுறவன் எவன் இல்லை.
ஆ
டேய்,
நான் பொண்ணுக்கு பொருளுக்கு நான் ஆசைப்பட மாட்டேன்.
டேய் யாரா வர்றா? பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டார்.
ஆ ஆனா ஒண்ணுத்துக்கு ஆசைப்படுவேன்.
ஆண் மனமதி. டேய், அதுக்கு ஆசைப்படுறவன் எத்தனையோ பேர் இருக்கிறான், அவன்லாம் பரவாயில்ல.
ஆ ஆ
டேய், நான் எப்படி கொண்டவன்?
இருங்க இருங்க, நான் உனக்கு எதனா ஆசை தானா?
ஏய், ஐயா, மதியாத தலவாசல் மிதியாமல் இருப்பது ஒரு கோடிக்கு சமம்.
அடடே சவுத்துங்க
போறா
எப்படி?
எப்படியா?
மதியாத தலவாசல் மிதியாமல் இருப்பது ஒரு கோடிக்கு சமம்.
ஐயோ ஐயோ, பெத்தத்தாய் காலால் வதிப்போ இந்த நாட்டுல சிறந்தவன்டா.
அது போகட்டும். உண்ணீர் உண்ணீர் என்று உண்ணாத தன்மலை உண்ணாமல் இருப்பது ஒரு கோடிக்கு சமம்.
ஐயோ நாய் உண்மையா
அது மட்டுமல்ல, கோடி ஒடுத்தோம் நாம் குடி பொறுத்து ஒரு கூடு வந்து ஒரு கோடிக்கு சமம்.
கோடி கொடுத்தும். ஐயோ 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 ஐயோ, எங்கந்திரா வசந்த கத்துன்னு வந்த பையா?
என்னடா என்ன ஆச்சு உனக்கு? என்ன ஆச்சு உனக்கு?
ரொம்ப நாளா
ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் சொல்றேன்.
உண்மைதாங்க. ஒரு மனுஷனா பிறந்துட்டா ஒண்ணு வேலை மாதிரி இருக்கணும், இல்ல போதமா இருக்கணும்.
என்னது மேல என்னது மேல
இல்லைங்க, இப்போ பாரு, ஒண்ணு இருந்தா நல்லபடியா வாங்கணும்.
ஒண்ணு இருந்தா
இந்த பாரு, பெரியவங்க சொல்லுவாங்க, அதோ போறான் பாரு, வாய்ந்தா அந்த மாதிரி வாங்கணும், இல்லைன்னா செத்தா அவன மாதிரி செத்து போடணும்னுவாங்க.
என்னன்னு செத்து பண்ணணும்.
ஏன்னா அதுதான் சொல்றேன், ஒண்ணு இருந்தா வேலை மாதிரி இருக்கணும், போதை மாதிரி இருக்கணும்.
சந்தோஷம் படிக்காத கூட இருக்கலாம், ஆனா குடிக்காத மட்டும் இருக்கக்கூடாது.
வா வாய் நீதான் வாய் ஆரம்பிச்சிருக்க.
அதான் சொல்லுவாங்க, வாயடி வாயாக வளரக்கூடிய பொருள் அதுதான்.
அதான் நானு
பட்டை சாராய
எதிர்கால ஆசையும்
அடிக்காதடா வச்சிருந்தேன் உன்னை.
ஏன்னா போன் பண்ணல, அப்பப்ப போன் பண்றீங்களா? அதுக்கு இப்ப தக்க தண்டனை கொடுக்கணுமா இல்லையா?
அங்க மதுராந்தகத்துல
பஸ் ஸ்டாண்ட்ல.
எப்படி இருக்கணும் தெரியுமா?
பொண்ணா பொண்ணு எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும் தெரியுமா?
அச்சம், மடம், மானம், பைப்பு, பிவிசி.
ஏய் பைப் இருக்கணும்.
என்ன பைப்பு? என்ன பைப்பு?
இரண்டா பையா துணி தூக்குனதுக்கு அப்புறம் தான் அடியா.
பையாவா? பையா எஜமாட்டா?
ஐயோ என் சாமான்டா நீ.
யாரு? நான் உன் சாமா, நான் எஜமா.
ஏ ஜாமா, ஓ சாமியா, எங்கால் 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 வரும் பாரு பாரு.
என்னடா?
ஓ சாமியோ, இல்ல
டேய், யாரும் வர மாட்டாங்க, வா எல்லாம் வா.
இல்ல, இப்ப பாரு,
டேய், ஒரு ஆள் கூட வர மாட்டாங்க, வாடா, எனக்கு தெரியும்.
இப்ப பாரு, எங்க ஆள் என்ன கொலக்காய கொடுக்கும் பாரு. என்னை பார்த்தா அப்படியே பயந்து ஓடாரு பாரு. இப்ப பாரு.
டேய், இங்க வாயா.
ஓ ஜம்மா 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 ஜம்மா.
ஓ மச்சான், என்ன மச்சான் சாமியோ?
டேய்,
ஓ ஐயா,
ஓ என்ன கூட்டில இருக்கிற?
ஐயோ
ஓ வீட்டுல வேலை இருக்கு சாமி.
ஆமா, அதுனா கூட்டி நக்கிறியா? என்னடா
இல்ல, நீதான் கூட்டி கொடுக்குறியா?
ஓ பாசி மணி உருட்டு பண்ணி நிறுத்திட்டியா சாமி?
கூட்டி நக்கிறியா? கூட்டி நக்கிறியா?
தப்பா நினைக்காதீங்க.
ஏய், கூட்டி நக்கிறியா? வந்தா கூட்டி நக்கிறியா?
ஏ தப்பா நினைக்காதீங்க, கூட்டிக்கினே இருக்கிறீங்க.
ஓ, கூட்டுனா
அதான் வந்து எங்க பாஷையில வந்து என்னங்க கூப்பிட்டுனே இருக்கிறீங்க.
ஓ, உங்க பாஸ் அது.
ஓ
அது நாங்க
அது ஆறு.
மனிதா பிறந்தா எப்படி இருக்கணும் தெரியுமா? துன்பத்தில் தனிமை வேண்டும், துக்கத்துக்கு உறவு வேண்டும், இன்பத்தில் பங்கு நான்கு, இதயத்தில் சுத்தம் வேண்டும், காதலில் பெருமை வேண்டும், கற்பதில் உயர்வு வேண்டும், வேதனை அகற்ற வேண்டும், பேச்சில் இனிமை வேண்டும், கட்டணை கலந்து நல்ல கீர்த்தியை பெறுதல் வேண்டும், உழைப்பதில் உறுதி வேண்டும், உறக்கத்தில் குறைவு வேண்டும், பிறப்பதில் மனம் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும், சிறப்புனை அடக்க வேண்டும்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. ம் ம் ஆ கண்டிப்பாங்க. ஆ தொண்டை சிக்குது பாரு.
சிந்தனை வளர்ச்சி வேண்டும், சிந்தனை வளர்ச்சி வேண்டும், இறப்புடைய லட்சியத்தை இழக்காத தன்மை வேண்டும்.
என்னது? ஆமாங்க, சிந்தனையே மலைச்சி வேணும். ஆ பேச்சு பேச்சு தான் உனக்கு பார்த்தா பல்லு கொட்டி போயிடுறேன்.
வர சொல்ல வேன்ல கம்முன்னு வந்தா தானே.
ஏய், எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஐயோ, அங்க பாக்கணுமே.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டான்னு ஒரு வார்த்தை எவன் நேரத்தில் ஒருத்தன் கேட்டீங்களா?
ஊர்ல கேளு.
இருங்க, எல்லாருக்கும் நூறு நூறு ரூபாய்
டேய்
ஆளுக்கு நூறு நூறு ரூபாய் கொடுத்தாங்களே.
இருங்க. ஊருக்காரங்க நான் சொல்றது கேளுங்க, இருங்க.
டேய்,
வார்த்தை
ஊருக்காரங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க. ஏமா நாங்க ஏதோ வேலையில பிஸியா வேற கொஞ்சம் காலையில இருந்து ஏந்து நாங்க திருநா இதுல இருக்கிறோம்.
ரொம்ப கலப்புற நீ என் நோர கலப்புற பண்ணி என்ன தெரியுமா?
இல்ல
டேய், எங்க ராஜசூயாக செய்வதற்காக பீம போனவன் எங்க குபேரனுடைய பட்டணத்துக்கு.
டேய் யார் அவன் கைதா?
ஏன் போனோம்?
பீம பீம போனவன் ஏன்றா
அவன் யார் அவன் பேசிக்கிறான்?
என்னடா
பீம போனவன் குபேர பட்டணத்துல தங்க திரவியங்களை கொண்டு வர்றதுக்கு.
தங்க திருவைகள் கொண்டு வரதுக்கு.
ஆமா, அங்க போற இடத்துல அவனை பார்த்தா பிச்சைக்கார பிச்சை அவன் கண்ணுக்கு கொட்டாஞ்சி நெல் குத்திங்கிறப்பான்.
கொட்டாய்
இவனே கொட்டாஞ்சி நெல் குத்துறான், இவன் எங்கிருந்து கொடுக்க போறான் நமக்கு?
இந்த தலைவர் வர்றாரு.
ஏய் கேட்டாங்க.
என்னங்க
ஏய்
மாந்திரம் பண்ணக்கூடாது
ஐயோ, கதையை கேட்டா
ஆரம்பிச்சிட்டான்டா.
கேள்றா, அவனை பார்த்து மதியம் திரும்பி வந்துட்டான்.
கேள்றா
சரி சாப்பிட்டா முடிக்கிறான்.
டாட்டா முடி.
மதியம் திரும்பி வந்துட்டான்.
ஆமாங்க. ம்
ஆகியனால இவன் ஏன் வந்தான் ஏன் போனான்னு நல்லா தெரிஞ்சு போச்சு குபேரனுக்கு.
கண்டிப்பாங்க. ஆ
கூப்பிட்டு ரெண்டு இலைய வச்சு இவன் தட்டில் ஃபுல்லா தங்க கட்டி வச்சான்.
ரெண்டு இலையும் வச்சு. ஐயோ ஐயோ தங்க கொட்டி.
யாருக்கு?
ஆ பீமனுக்கு.
பீமனுக்கு. இவனுக்கு மட்டும் சாதம் வச்சாங்களாம் குபேரனுக்கு.
யாருக்கு? ஏன் குபேரனுக்கு சாதம் வச்சு பீமனுக்கு ஏன் இது வச்சாங்க?
அப்புறம் தெரியும் கேளு, அவன் அள்ளி சாப்பிட்றான்.
ஆ ஆ
பீமா ஏன்டா இதுல சாப்பிட்றான்? நாம தங்க கட்டி சாப்பிட முடியுமா?
ஆ எப்படி சாப்பிட முடியும்?
அந்த தத்தை உண்ணா போல தத்திர பிடிச்சவன் அவன்.
ஆ
ஆகினா நான் செய்து தவறு ஐயான்னு மன்னிப்பு மன்னிப்பு கேட்பான்.
சரி, இப்ப நான் உங்களை தப்பா பேசிட்டா தானே?
ஆமாண்டா.
சரிங்க, மன்னிச்சிருங்க அண்ணே, மன்னிச்சிருங்க. ஆனா எனக்கு பாய் கட்டுறதுல நீ கட்டி நான் வீட்டுக்கு போடுறேன்.
சரி கட்டுறா.
ஆ
ஏய் அவங்க ஏய் ரதா கஜா துரகா போதாது என்று சொல்லக்கூடிய நால்வகை படைக்கு தலைவன் நான்.
ஓ ஆ கதா கலா பலா சூர கலா பலா கலா கலா ஹோ ஹோ. ரத ரத உரக ஆ ஆ
என்று சொல்லக்கூடிய நால்வகை படைக்கு தலைவன் நான்.
ஆமாங்க. ஓ
ஓய்
அப்படி இருக்க
ஆ சைலன்ஸ்.
எனக்கு பெரிய ஒரு பணக்குறை.
என்னங்க?
ஆமாண்டா, எல்லாம் இருந்தும் இந்த நாட்டை ஆள ஒரே ஒரு மகள் இல்லை.
ஆ ஐயோ கடவுளே,
அந்த
என்ன ஐயா பண்றது?
ஆகினால் ஒரே ஒரு மகள் இருக்கின்றார்.
ஆ யாரு?
யார் அது? என்னுடைய மகள் மலர்.
மலர்வியை காண வேண்டும்.
அவளை அழைத்து
புறப்படுங்க போலாம்.
சுபாட்சியம் நீர்வளம் நிலவளம் தானிய வளம் பொருந்திய செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம்
ஆ
கல்பட்டு கிராமம் செய்யூர் வட்டம்.
வேடா டேய்,
சரி தெரியாத சொல்லிட்டாரு, அடிக்காதீங்க விடுங்க.
செய்யூர் வட்டம்.
விடுங்க விடுங்க, அவனுக்கு படி தெரியாதுங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஊர் மக்கள்லாம் இருக்கிறாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க, பாவங்க.
ஆ
வாடா வாடா டேய் வாடா.
வணக்கம். வணக்கம்.
ஆ படபடா.
வணக்கம்பா.
ஆகையால் சுமார் ஒரு முப்பது ஆண்டுகளாக காஞ்சி
ஏய் ஏய் யாரா வா. சைலன்ஸ்
கிருஷ்ணா.
இந்த கிருஷ்ணா மட்டும் கம்முனுக்க மாட்டான்.
சரி ஆகட்டும்.
டேய் கம்னு டேய்.
Silence silence.
Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் ஸ்ரீ கலைவாணி நாடக மன்றம் ஜனார்த்தனம் செட்டியார் காலம் சென்ற ஜனார்த்தனம் செட்டியார் அவர்கள் முதலே கம்பெனி கட்டி அதே காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் விசூர் கிராமம் அந்த இடத்திலே எங்களுக்கெல்லாம் ஆசாராக இருந்த விசூர் துரை அவர்கள் கம்பெனி வேடம் உண்டு இந்த முப்பது ஆண்டுகளாகவும் சரி, அதே போன்று எங்களுக்கு அறிவிப்பு செய்த அதே மதுராந்தக வட்டம் மையூர் கிராமம் ஜனார்த்தன சொல்லக்கூடிய அண்ணர்
டேய்.
போலாம் ரைட்.
அவர்கள் இந்த கல்பட்டு கிராமத்திலே முதல் முதல் கலைவாணி நாடக மன்றம் மூன்றாம் சனிக்கிழமை மறுநாள் இங்குதான் அரங்கேற்றம் செய்யக்கூடியது. அதே போன்று எங்களுக்கு எப்பொழுதும் மறவாது இந்த தாய் கிராமமாக விட்டது. ஆகையால் இந்த தாய் கிராமத்தில் முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், மகளிர் அணி, விழா குழுவினர்கள் அம்மனின் அருள் பெற்று.